அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜென்ரலாக எல்லாருமே வந்து என்ன சொல்கிறேன்னா, தொழில் விருத்திக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு ஒரு புள்ளி விவரங்கள் நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஜென்ரலாக நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா, உங்களுடைய தொழில் சுய தொழில் வைத்திருப்ப வைத்திருக்கிறவங்க, இந்த சுய தொழில் வைத்திருக்கிறவங்க அன்னாடு நம்ம வந்து வருமானம் கொண்டு வரணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் வந்து ஜென்ரலான ஒரு செயல் இருக்குது. அந்த செயல் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கும். செயலை செயல்படுத்தினால்தான் அது நடக்கும். நம்ம வந்து சில நேரங்களில் போர் அடிச்சிருது, இல்லை என்ன எப்போ பார்த்தாலும் இதே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் மனிதனுடைய இயல்பு நிலையில் வந்துடும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா சந்திரன் தான். சந்திரன் தான் மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, பெரிய போராட்டத்துக்கு காரியகர்த்தா யாருன்னா சந்திரன் தான். என்ன காரணம்னா வந்து இந்த சந்திரன் வந்து ஒரு வக்கரத்தன்மை உடையவன். மனித வாழ்க்கையில் வந்து ஒரு வக்கரத்தை அடுத்த செகண்டில் வந்து என்ன சொல்கிறான்னா, நல்ல ஒரு அமைப்பாக போய் கொண்டு இருக்கிற ஒன்றை சிந்தனா சக்தி தப்பாக சிந்தனை பண்ணி, சிந்தனா சக்தி வந்து சிந்தனை என்பதற்கு மனது என்பதற்கு காரகன் யார் என்று சொன்னால் சந்திரன். அவன் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னான், உங்களை எல்லாம் போட்டு குழப்பி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்றைய மனோநிலையில் வந்து ஒரு பெரிய, இன்னைக்கு காலையில் வாக்கிங் போகிறேன். வாக்கிங் போகும்போது ஒரு நாலு நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஒரு கேரி பேக்கில் வந்து நாலு வாட்டர் பாட்டிலு, ரெண்டு குவாட்டர் பாட்டிலு போட்டுட்டு ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு போகிறாங்க. அப்போ இதற்கு காரணம் யார்? சந்திரன். அன்றைக்கு மறைவாக இருந்த ஒரு செயல் வந்து இன்றைக்கி வந்து என்ன சொன்னால் பப்ளிக்காக இருக்குது. அது வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கிறான். அது வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கிறான். அப்போ அந்த ஹாப்பினஸ்ஸாக வந்து என்ன சொல்லணும்னா, அவனுக்கு வந்து என்ன சொல்லணும்னா, அந்த பாட்டில் ஒரு பா ஒரு பேக்கில், ஒரு கேரி பேக்கில் வாட்டர் பாட்டிலு, அந்த குவாட்டர் பாட்டிலு, அதுக்குண்டான ஸ்நாக்ஸு எல்லாம் வாங்கி போட்டு அப்படியே சிரிச்சிட்டு பேசிகிட்டே போகிறான். சமூகம் எந்தளவுக்கு போயிடுச்சு பார்த்தீங்களா? இதற்கு காரணம் யார்? வெக்கங்கெட்ட சந்திரன்.
வெக்கங்கட்ட சந்திரன். அதனால் அந்த மாதிரியெல்லாம் யாரும் வந்து என்ன சொன்னா, அதாவது வந்து தவறு பண்ணாத மனிதன் இல்லை, யாருமே இல்லை. ஆனால் அதை ரொம்ப பப்ளிசிட்டியாக ஓப்பனாக பண்ணக்கூடிய ஒரு அவல நிலையை சந்திக்கும் போது நம் வருங்கால சந்ததிகள் எப்படி இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு வருத்தம் இருக்கிறது. அதனால் எனக்கு ஒன்று சொல்கிறத கேளுங்க. இப்போ நம்மளே இருக்கோம்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும், சமூகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அந்த எடுத்துக்காட்டு என்பது பப்ளிக்கில் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது. இதை ஏன் சொல்கிறேன்னா, ஜோதிட பெருமக்கள் ஜோதிடராக இருக்கிறோம், பல பேர் நம்மளை வந்து சந்திப்பாங்க. நாமளே மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கணும். இருந்தால் நம்மளை பார்த்து என்ன செய்வான்னு தெரியுமா? கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாங்க, இவங்களாம் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உதாரண புருஷர்களாக நாம் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதனால் தொழில் விருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் நாம் என்ன செய்யணும்னா, தினம் நாம் அலுவலகம் செல்லும் முன், இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஆண்டி முதல் அரசன் வரை வந்து ஜோதிடம் பொதுவானது. ஆண்டிக்கு ஒன்று அரசனுக்கு ஒன்றுலாம் கிடையாது. அப்போ நம் நட்சத்திரத்திற்கு வந்து பதிமூணாவது நட்சத்திரம், நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு பதிமூணாவது நட்சத்திரம் பதினஞ்சாவது நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேஷன் செய்யணும். இதை நட்சத்திரத்துக்குத்தான் ஆக்டிவேஷன் செய்ய வேண்டுமா, லக்கண புள்ளிக்கு ஆக்டிவேஷன் செய்ய வேண்டாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். உங்களுடைய லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த லக்கணம் புள்ளி உட்கார்ந்துருக்கு இல்லையா, அந்த லக்கண புள்ளிக்கு பதிமூணாவது நட்சத்திரம், பதிமூணாவது பதினஞ்சாவது நட்சத்திரத்தை நீங்கள் எது இது என்ன சொன்னா, இது வந்து சந்திரனுடைய ஆதிபத்தியம். இது இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய ஆதிபத்தியம், லக்கண புள்ளி என்பது உயிர் ஆதிபத்தியம். உங்களுக்கு எது பிடிக்கிறதோ, எது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, எதன் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ஆதிபத்தியத்தை செலுத்த நினைக்கிறீர்களோ அதுக்கு தக்கன இது வேலை செய்யும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு லக்கண புள்ளிக்கு பதிமூணாவது நட்சத்திரம் அல்லது பதினஞ்சாவது நட்சத்திரம், நான் பிறந்த நட்சத்திரத்துக்கு பதிமூணாவது நட்சத்திரம் அல்லது பதினஞ்சாவது நட்சத்திரம் வரும்போது அதை வந்து நம்ம அலுவலகத்துக்கு கொண்டு போகணும். அலுவலகத்திற்கு கொண்டு போகணும். அந்த அலுவலகத்துக்கு கொண்டு போகும்போதே என்ன சொன்னான்னா, இந்த பதிமூணு என்பது என்ன சொன்னான்னா அதிர்ஷ்டம், பதினஞ்சு என்பது பந்தம். இந்த அதிர்ஷ்டத்தையும் பந்தத்தையும் டெய்லி இயக்கிக்கிட்டே இருக்கணும். அதோடைய பொருள் நம்ம கையில் இருக்கணும்.
அதோடைய பொருள் வந்து நம்ம கையில் இருக்கணும். அது இருந்தாலே வந்து அது அதிர்ஷ்டமாக வேலை செய்யும். பந்தம் என்று சொன்னால் இணக்கம் என்று அர்த்தம். பந்தம் என்ன பந்தமா இவனுக்கு எனக்கு என் கூடயே வாரான், டெய்லி நான் டீ சாப்பிடும்போது டீ சாப்பிட வாரான், நான் ஒரு டீ வாங்கி கொடுக்க, என்ன பந்தமாக முற்பிறப்பு பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்து வேடிங். இந்த கிராமத்து வேடிங்கை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பதிமூணாவது நட்சத்திரம் லக்கண புள்ளிக்கோ அல்லது ராசிக்கோ பதிமூணாவது நட்சத்திரத்தையோ பதினஞ்சாவது நட்சத்திரத்திற்குண்டான பொருளை சாப்பாட்டு கூடையில் போகும்போது சாப்பாட்டு கூடையில் போகும்போது அந்த சாப்பாட்டு கூடையில் இருக்கணும். அதை டெய்லி நம்ம சாப்பிடலாம். டெய்லி நம்ம சாப்பிட்றதுனால எந்த வித தப்பும் கிடையாது. ஏன்னா அது அந்த பதிமூணு என்பதை வந்து என்ன சொன்னான்னா வந்து அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னா நூறு பெர்சன்ட் தரும். அதிர்ஷ்டம் என்பது நூறு பெர்சன்ட் தரும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா பதினஞ்சாவது நட்சத்திரம் பந்தத்தை தரும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பதிமூணாவது நட்சத்திரம் ராசி புள்ளியிலிருந்தோ அல்லது லக்கண புள்ளியிலிருந்தோ இருக்கின்ற பதிமூணு பதினைந்தாவது நட்சத்திரத்தை வந்து உண்டான என்ன செய்யணும்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து சாப்பிடணும். இது இதெல்லாம் ஒரு மனுஷன் செய்யணும். இது வந்து நமக்கு வந்து கொடுப்பினையை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து இன்னொரு விஷயத்தை உங்களுடைய காரிய தடையை கொடுக்கறது மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம். இது லக்கண புள்ளிக்காக இருந்தாலும் சரிதான், ராசி புள்ளிக்காக இருந்தாலும் சரிதான். அப்போ இந்த பதிமூணையும் பதினஞ்சையும் உடன் வைத்திருக்கணும். உடன் வைத்திருந்து என்ன செய்யணும்னா வந்து என்ன நம்ம சாப்பிடலாம். இப்போ ஒருத்தருடைய பதிமூணாவது நட்சத்திரம் வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்லலாம்னா விசாக நட்சத்திரம் இதில் இதில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அவிட்ட நட்சத்திரம் அவருக்கு லக்கண புள்ளியாக வருதுன்னு வைங்க. அவருடைய பதிமூணாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பூசம், பதினஞ்சாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா மகம். அப்போ பதிமூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பூசத்திற்கு என்னது? ஆப்பிள். பதினஞ்சாவது நட்சத்திரம் மகம், அவருக்கு வந்து மாங்காய், மாங்காய் ஊறுகாய் சாப்பிடலாம். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, ஒரு ஆப்பிளும் கொஞ்சம் ஊறுகாய் ஊறுகாய் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு சின்ன நாற்பது ரூபா பாட்டில் இருக்குது, மாங்காய் பாட்டில். அதை வாங்கி எடுத்து டேபிளில் ரெண்டு பேரும் சாப்பிடும்போது ஒரு ஆப்பிள் துண்டை அவருக்கு வெட்டி கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஊறுகாயை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு வைக்கலாம். இது என்ன செய்யும்னா ஆக்டிவேஷன் ஆகிடும்.
ஆக்டிவேஷன் என்பது என்ன சொன்னால், ஒன்றை பரிமாறும் போது ஒன்றை வந்து இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ நம்ம ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுப்போம், மறுநாள் போகும்போது வணக்கம் சார் அப்படிம்பார். இப்போ ஒரு நம்ம கடைக்கே போகிறோம், ரெகுலராக அந்த கடைக்கு போகும்போது நமக்கு வந்து ஒரு முக்கியமான வந்து என்ன சொன்னோன்னா ஒரு விஐபி அந்தஸ்து கொடுப்பாங்க. சார் வந்து டீக்கன் போடுவோம், டீ தூளை மாற்றி போடுவான், நல்லா போடுவான். காரணம், எந்த ஒரு இதையுமே நாம் வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்போ பதிமூணாவது நட்சத்திரம் பதினஞ்சாவது நட்சத்திரத்தை எந்த ஒரு மனிதன் ஆக்டிவேஷன் பண்ணினால் அவன் வீட்டுக்கு திரும்ப வரும்போது சந்தோஷத்தோடு வருவான். அதை டெய்லி சாப்பிடணும். சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் தொழில் விருத்தி ஏற்படும். தொழில் விருத்தி கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. தொழில் விருத்தி வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக ஏற்படும், மாற்று கருத்தே கிடையாது. இந்த மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான பொருட்களை வந்து என்ன சொல்லணும், தயவு செய்து சாப்பிட்றாதீங்க, சாப்பிடாதீங்க. ஏன்னா அது காரிய தடையை கொடுக்கும். மூணாவது என்பது விபத்து, அஞ்சாவது என்பது என்ன சொன்னா காரிய தடை, ஏழாவது என்பது என்ன சொல்லலாம்னா வந்து வதம். அப்போ எந்த ஒரு மனிதனுமே தன்னுடைய லக்கண புள்ளிக்கு மூணாவது நட்சத்திரம், ஏ அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், இந்த நட்சத்திர உணவுகளை தயவு செய்து நம்ம வந்து எடுத்துட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு வந்து வதமாகவும் வேதனையாகவும் பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் உறுதியாக கொடுக்கும். கொடுக்குமானா கொடுக்கும். இதே மூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான நம்ம ஓரத்தில் வந்து உட்காந்தாச்சுன்னா பிரச்சனை தான் வரும். அஞ்சாவது நட்சத்திரத்திற்காரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து வந்து உட்கார்ந்தான்னா அன்னைக்கு வேலை ஓடாது. ஏழாவது நட்சத்திரக்காரன் வந்து உட்கார்ந்தான்னா என்ன சொன்னால் வதமாகத்தான் இருக்கும். ஏன்னா நமக்கு இரிட்டேஷன் உண்டு பண்ணிடும். இப்போ ஒரு மனிதனுடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன சொல்லியிருக்கான் சாஸ்திரத்தில்? கிளேசம் அப்படிங்கிறான். ஒரே நட்சத்திர நட்சத்திரம் நம்முடைய ஜென்ம நட்சத்திரமே நமக்கு ஓடும்போது கிளேசம் என்று சொல்லக்கூடிய ப ஒரு மனதில் ஒரு கலக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அதே மாதிரி நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு நட்சத்திரத்தை மாதிரியே இன்னொருத்தன் நம்ம நட்சத்திரத்தில் ஒருத்தன் நம்ம இடத்துக்கு வந்து உட்கார்ந்தான்னா அவன் நம்மளை வீழ்த்துவதற்குண்டான ஆதிபத்தியத்தை தான் இருக்கும்.
உறுதி. என்னுடைய நட்சத்திரத்திற்கு ஒருத்தர் வந்து ஒரு பத்து வருஷமாக வந்து என்ன சொன்னா பத்து வருஷமாக தொடர்பு கொண்டு வந்துகிட்டே இருக்கார். எனக்கு தெரியும், இவர் வந்து என்னைக்கு இருந்தாலும் நமக்கு வந்து என்ன சொன்னா ஆபத்தை உருவாக்கக்கூடியவராகத்தான் இருப்பார். அவருக்கு சில காரியங்கள் நம்ம வந்து நடத்தி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நடத்தி கொடுத்துட்டு இருப்பேன்னா அதுக்கு உண்டான தட்சணைகள்லாம் கொடுப்பார். சில நேரங்களில் வந்து நம்மளால் வந்து சில விஷயங்களை செய்ய முடியாது செய்ய முடியாது ஏன் செய்ய முடியாது என்று சொன்னால் வந்து நமக்கு என்று சொல்லி சில விஷயங்களை செய்யவே முடியாது. அப்போ செய்ய முடியாத காலத்தில் நம்ம கொஞ்சம் சுணக்கங்காரர் காட்டும் போது இந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்வாங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா நம்மளை வந்து என்ன சொன்னால் துவேஷம் பண்ணுவார் துவேஷம் பண்ணுவார். நேற்று வரைக்கும் இந்த ஐயா வந்து நமக்கு காரியத்தை சாதி கொடுத்து கொடுத்தாரு, இன்றைக்கி ஏன் இப்படி நீங்கள் செய்யலை, என்ன காரணம், ஏதாவது வந்து நான் தவறு பண்ணியிருக்கிறேன்னா, இல்லை எனக்கு ஏதாவது வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா செஞ்சு கொடுங்க, நான் வந்து என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு சொன் சொன்னால் கூட பரவாயில்ல. அடுத்த செகண்ட் என்ன செய்வாங்க தெரியுமா? நம்மளை வீழ்த்துவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளை அடுத்த செகண்டு நம்மகிட்ட நிறைய வாங்கி அனுபவிச்சிருப்பாங்க, காரிய வெற்றி அடிச்சிருப்பாங்க. அடுத்த செகண்ட் என்ன சொன்னால் நம்மளை துவேஷம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு நபர் வந்து அலுவலகத்திற்கு, நான் திருப்பதிக்கு போயிருந்தேன். திருப்பதிக்கு போயிருக்கு போயிருந்தேன். உள்ள கோயிலுக்குள்ளே போகும்போது செல்லெல்லாம் உள்ளே போட்டு போயிட்டேன். போன போனவுடனே அவருடைய பையனுக்கு வந்து ஒரு திருமண காரியம் வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்கிறார். நம்ம வந்து அதில் வந்து ரொம்ப ஊண்டிங்காக எடுத்து நேரம் நடத்த முடியல. நம்ம நட்சத்திரத்துக்கு அவன் மூணாவது நட்சத்திரம், இது நமக்கு தெரியும். நம்ம நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரத்துக்காரனுக்கு வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா செயல்பட்டு செயல்பட்டோம் என்று சொன்னால் நமக்கு தோல்வி வரும்னு தெரியும். அவர்கிட்ட அதை போய் நம்ம சொல்ல முடியாது. அவருடைய நட்சத்திரத்திற்கு என்ன சொன்னான்னா, ஆமாம், இப்போ பிள்ளை வந்து என்ன சொல்கிறான்னா, அப்பா இருந்து கல்யாணம் முடித்து வைக்கக்கூடிய ஆதிபத்தியமுடைய நட்சத்திரம் இல்லை. இதெல்லாம் யார்ட்டையும் போய் வெளியே சொல்ல முடியாது. ஒரு அஸ்ட்ராலஜர் எப்படி போய் சொல்ல, எனக்கு அது ஆகாத நட்சத்திரம், உனக்கும் ஆகாத நட்சத்திரம் அப்படின்னம்னா வந்து என்னையா அப்படி பேசுகிறோமே. ஏன்னா இதெல்லாம் சூழ்நிலையால் நம்ம வந்து சில நேரங்கள் என்ன செய்ய ஒதுங்கக்கூடிய ஒரு மனோநிலை நமக்கு வரும். அப்போ இதை மனதில் வைத்துக்கொண்டு ஃபோன் அடிச்சிருக்காங்க, எனக்கெல்லாம் எடுக்க முடியல. திரும்ப மறுநாள் ஃபோன் அடிக்கும்போது எடுத்தேன். என்ன நீங்கள் ஃபோன் எடுக்கலை, ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டீங்களா அப்படிங்கிறார். ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டீங்களா எப்படி பாருங்க. ஒரு ஃபோன் எடுக்கவில்லை என்று சொன்னால் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டீங்களான்னு கேட்கக்கூடிய ஒரு வக்கரத்தன்மை வந்து மனித வாழ்க்கையில் இருக்கிறது.
நான் அப்போ வந்து கோயிலில் இருந்துட்டு என்ன சொல்ல அப்படின்ட்டு வந்து நான் விட்டுட்டேன். எப்பயுமே விட்டு அஸ்ட்ராலஜர் வந்து உடனே பதில் கொடுக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வந்து வந்து ஒரு வாரம் கழிச்சு அந்த நபர் தற்செயலாக தேடி வர்றாரு. உள்ளே வந்தவொடனே என்ன சொன்னால், ஆஃபீஸில் ஒரு ஈஸி சேர் வந்து என்ன சொல்கிறேன்னு வந்து சாத்தி இருக்குது. நான் எப்பயுமே ஆஃபீஸில் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த யூடியூப்லலாம் பேசுகிறதுனால சேவிங் பண்ணுறதுக்கு அங்கே உண்டான செட்டெல்லாம் இருக்கும். அவர் என்ன பார்த்து சொல்லுவார், ஆஃபீஸில் படுக்கிறதுக்கெல்லாம் சேர் வச்சுருக்கீங்க, வைக்கக்கூடாது, சேவிங் பண்ணுறீங்க பண்ணக்கூடாது, ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு வழி இல்லையா அப்படிங்கிறார். அந்த துவேஷம் ஒன்றும் சொல்லு, எந்திரிச்சு வெளியே போயிடும், எந்திரிச்சு வெளியே போ, அவ்வளோதான், உனக்கு இனிமேல் இங்கே இடம் கிடையாது. காரணம், நமக்கு ஒரு சான்ஸ் வரும். அப்படியே உட்காந்துருந்தார். என்ன அப்படின்னா, அப்படித்தான் நீ வராத, உனக்கு வந்து இங்கே தேவையில்லை கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் வந்து மக்களுடைய வக்கரத்தன்மை நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஊண்டிங் பண்ணுவதாகவே இருக்கும். ஏன்னா மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளை தேடி வருகின்றவன் சனி ஆதிபத்தியம் உடையவன். அவனுக்கு போட்டுக்கொண்டு இருக்க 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 என்ன செய்வான்னா, நம்மளை வந்து புகழ்ந்து கொண்டே இருப்பான். ஒரு நாள் போடலைன்னா நீ விளங்காமல் போயிடுவான் அப்படின்ட்டு. இதுதான் உண்மை. அதனால் யாருமே உங்களுடைய மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், அப்போ மூணுன்னா பன்னெண்டு வரும், இருபத்தி ஒன்று வரும், அஞ்சுன்னா வந்து என்ன சார் பதினாலு வரும், இருபத்தி மூணு வரும், ஏழுன்னா வந்து என்ன சார் பதினாறு வரும், அதற்கடுத்து என்ன சார் இருபத்தஞ்சு வரும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் முடிஞ்ச வரை என்ன சொன்னால் அவர்களை கடத்தி விட போருங்கள். அவர்களுடைய கர்ம அவங்களை உங்களை வந்து என்ன சொன்னாலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து பிடித்து வதம் பண்ணிவிடும். அவன்கிட்ட பத்து ரூபா வாங்கிட்டோம்னா கடைசியில் என்ன என்னைக்கு இருந்தாலும் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா அது பாதிப்பை கொடுக்கும். அப்போ மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், அதோடைய தொடர்புடைய நட்சத்திரம், அதனுடைய தொடர்பு மூணாவது நட்சத்திரத்தோடைய ஜென்ம மூணாவது நட்சத்திரம், அதுக்கடுத்து என்ன சொன்னா அதுக்கு பத்தாவது நட்சத்திரம், பத்தொன்பதாவது நட்சத்திரம். அப்போ இப்படித்தான் என்ன மூணு பன்னெண்டு இருபத்தி ஒன்று, அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு, பதினே ப ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சு. இந்த நட்சத்திரங்கள் என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு அவலத்தையும் ஆப ஆபத்தையும் கொடுக்கும். அதனால் தயவுசெய்து இந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை சாப்பிடாதீங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இதில் என்னென்னா வந்து இப்போ வந்து ஒருத்தருடைய மூணாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னா மாம்பழம் சாப்பிடக்கூடாது. புனர்பூசம் கரும்புச்சாறு குடிக்கக்கூடாது. விசாகம் கற்கண்டு வாயெடுத்து வாயில போடக்கூடாது. அதே மாதிரி அஞ்சாவது நட்சத்திரம் ஆயில்யமாக இருந்தால் முருங்கை சாப்பிடக்கூடாது. கேட்டையாக இருந்தால் செரி பழம் சாப்பிடக்கூடாது. ரேவதி பாவக்காய் சாப்பிடக்கூடாது. ஏழாவது நட்சத்திரம் பரணியாக இருந்தால் நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாது. பூர நட்சத்திரமாக இருந்தால் எலுமிச்சம்பழம் இது சாதம் அது சார்ந்த விஷயம் சாப்பிடக்கூடாது. பூராடமாக இருந்தால் வெள்ளரிக்காய் சாப்பிடக்கூடாது. இது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஆபத்தையும் பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா தொழில் விருத்திக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதிமூணு பதினஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். ஆனால் இந்த மூணு அஞ்சு ஏழாவது நட்சத்திரம் அதற்கு தொடர்புடைய நட்சத்திரங்களுடைய உணவுகளை தயவு செய்து சாப்பிடாதீர்கள். சாப்பிடாமல் இருந்து வந்து என்ன சொன்னால் மற்றவர்களுக்கு தானம் பண்ணுங்கள். அவன் சுவைக்க சுவைக்க அதோடைய இம்மாறலா வீகமாகின்ற ஒன்று நமக்கு தாராளமாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மறைமுகமாக உதவி செய்யும். டைரக்டாக வந்து என்ன சொன்னால் செய்யக்கூடாது. இது வந்து ஒரு ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட விதி, மறைக்கப்பட்ட விதி. இது உண்மை அப்பட்டமாக அப்படியே வேலை செய்யும். இதெல்லாம் அனுபவத்தில் வந்து சொல்கிறது. நீங்களும் என்ன சொல்கிறேன்னா தொழில் விருத்திக்கு பதிமூணு பதினஞ்சாவது நட்சத்திரத்தையும் நாம் வந்து என்ன செய்ய எந்த விதத்திலும் பின்னடைவை வந்து சந்தித்து கொள்ள சந்த சந்திக்காமல் இருப்பதற்கு மூணு அஞ்சு ஏழு நட்சத்திரங்கள். இது லக்கண புள்ளிக்கும் ஓகே தான், ராசி புள்ளிக்கும் ஓகே தான். இப்படி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து வீழ்ச்சிக்கு போக மாட்டீர்கள். வளர்ச்சிக்கு பதிமூணு பதினஞ்சு, வீழ்ச்சிக்கு போகாமல் இருப்பதற்கு மூணு அஞ்சு ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பழங்களை தானம் பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.